ஆடி மாதத்தில் புதுசாக கல்யாணமான பெண்களை வந்து அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம். தலையாடி அப்படின்னு வந்து சொல்லுவோம். பெண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வர்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போய் துணிமணிகளெல்லாம் எடுத்து கொடுத்து அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நகைகள் என்ன வேணாலும் வச்சு கொடுத்து நம்ம தேங்காய் பழங்கள், ஸ்வீட் கார வகைகள் எல்லாம் வச்சு அழைச்சிட்டு வருவோம். நாங்கள் வைசியாஸில் வந்து பெண்களை வந்து கல்யாணமான ஃபஸ்ட்டு வருஷத்தில் இந்த மாதிரி நிறைய பக்ஷணங்களெல்லாம் கொடுத்து அழைச்சிட்டு வருவோம். அதில் வந்து இந்த மாதிரி மாவு உருண்டைகள் வந்து முக்கியமாக நாங்கள் வந்து வைப்போங்க. 5 வகை, 7 வகை, 9 வகை உருண்டைகள் இந்த மாதிரி மெயினாக வைப்போம். அதில் ஒரு சில உருண்டைகள் வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாசிப்பருப்பு வந்து எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூடு ஆனதுக்கப்புறமாக இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும், இல்லாட்டி நம்மளுக்கு வந்து உருண்டைகள் பிடிக்க வராது. இது நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். அதனால் நான் வந்து சல்லடையில் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக ஆயிருச்சுங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை பொடி சேர்த்தணும். அதுக்காக அஸ்கா வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் அதிகமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு அந்த சர்க்கரை பொடி வந்து இந்த பாசிப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பொடி கூட சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நெய் வந்து ஒரு வாணலியில் ஊற்றி அதை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். நெய் வந்து நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. அந்த காய்ச்சின நெய் வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இது நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே வந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ எள்ளு, வெள்ளை எள்ளு நல்லா கழுவுன எள்ளுங்க. இது வந்து நான் ஒரு வாணலியில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறின உடனேவே இந்த வெள்ளை எள்ளு வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் வந்து பொடி பண்ணி இது கூடவே சேர்த்து அப்படியே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு இந்த எள்ளும் வெல்லமும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு உருண்டைகளாக உருட்டி வச்சாச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எள்ளு உருண்டை ரெடியாகிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ வெள்ளை எள்ளு, கழுவுன எள்ளு இது வந்து வறுக்காமல் அப்படியே வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை எள்ளு அப்படின்னா அதில் வந்து ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக இருந்தால் போதும் வெல்லம். அது நைஸாக அந்த எள்ளு அரைப்பட்ட உடனேவே வெல்லமும் அதிலேயே சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு இது வந்து உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த உருண்டை வந்து நாங்கள் சிம்பிளி அப்படின்னு சொல்லுவோம். இது வறுக்காமல் தான் இந்த எள்ளில் வந்து செய்வோம். நாகசதுர்த்தி பண்டிகைக்கெல்லாம் வந்து இதுதான் மெயினாக நைவேத்தியமாக நாங்கள் வைப்போம். அதே மாதிரி அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு வர்றப்ப கண்டிப்பாக இது வைக்கணும். நாங்கள் சிம்பிளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உருண்டைகள் கண்டிப்பாக வைப்போங்க. என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்தது வந்து இப்போ பொட்டுக்கடலை ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அப்படியே பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமாக ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு, நீங்கள் வீட்டில் உபயோகிக்கக்கூடிய அரிசி மாவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு கூடயே அரிசி மாவு வந்து சேர்த்திருக்கேன். அது கூடவே வெள்ளை எள்ளு வந்து வறுத்த எள்ளு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி இதில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ வெள்ளரி விதைகள் இதெல்லாம் வந்து அரசணிக்காய் விதைகள் எல்லாம் இருந்தாலும் இதில் வந்து சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ பொட்டுக்கடலை ஒரு டம்ளர் எடுத்தோம், அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக, உங்களுக்கு இனிப்பு தேவைப்படுனா முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக வெல்லம் போட்டுக்கலாம். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அளவுலையே பார்த்து அதே டம்ளர்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு வாணலியில் வந்து அந்த வெல்லம் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து பாகுபதம் அப்படிங்கிறது வர வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஒரு வடிகட்டியில் வந்து தூசியெல்லாம் இருந்தால் வடிகட்டி அப்புறம் சேர்த்திக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம பாகுபதம் வராமல் முக்கால் பதத்துக்கு இந்த நல்லா வெல்லமெல்லாம் கரைஞ்சி வந்தால் போதும். நம்ம ஏற்கனவே அந்த பொட்டுக்கடலையும் அரிசி மாவும் கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிளேட்டில் வந்து இப்போ இந்த வெள்ளைக்கரைசலை வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து அப்படியே கலந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாக லேசாக இதை வந்து உருண்டை பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு கையில் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் வந்து இலகன பதமாக இருக்கிறப்ப திரும்பவும் வானிலையில் வந்து இந்த மாவு வந்து ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கிட்டு நெய்யில் ஊற்றி இது வந்து உருண்டைகள் செஞ்சாச்சு அப்படின்னா இது வந்து இந்த மாவு உருண்டை ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பேர் பிண்டி அப்படின்னு சொல்லுவோம். இது பிண்டி, அதுக்கு முன்னாடி சொன்ன சிம்பிளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிண்டி சிம்பிளி அப்படிங்கிறது தான் எங்கள் வைசியாரில் வந்து ரொம்ப முக்கியமாக நாங்கள் செய்யக்கூடிய இந்த பக்ஷணம். இப்போ வந்து நான் 4 விதமான உருண்டைகள் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து நிலக்கடலை உருண்டை, ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு, அவல் லட்டு இதெல்லாமே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் இப்போ இந்த 4 வெரைட்டி மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். 5 வகை, 7 வகை, 9 வகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்து வைப்பாங்க. அதனால் எங்கள் வைசியாஸில் வந்து இந்த ஆடி மாதம் அப்படின்னால இந்த பக்ஷணங்களெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக அந்த பெண்ணை அழைச்சிட்டு வர்றப்போ இதெல்லாம் வச்சு தாங்க அதுக்கப்புறமா பெண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து நாங்கள் அழைப்போம்.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் வைசியாஸ் வீடுகளில் எல்லார் வீடுகள்லையுமே ஆடி மாதம் நாகசதுர்த்தி பண்டிகை வந்துட்டாலே இந்த மாதிரி விதவிதமான உருண்டைகள் எல்லாருமே வந்து எல்லார் வீடுகள்லையும் செய்வாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.